நம்ம நாட்டுக்கு எவ்வளோ தங்க நகைகள் எடுத்துகிட்டு வரலாம், இதை பற்றி தான் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி வெளிநாட்டில் என்னென்ன நடக்குதோ தெரிஞ்சுக்கலாம். வேறு ஏதாவது தேவைன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணியிருந்தேன்னா உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். Dubai, Saudi Arabia, America, Singapore, Malaysia இந்த மாதிரி நாட்டிலலாம் நீங்கள் வேலை செய்வீங்க. இங்கே வந்துட்டு தங்கம் வந்துட்டு ரொம்ப விலை கம்மியாகவும் இருக்கும், அதோட தரம் வந்து ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இதனால எல்லாரும் ஆசைப்பட்டு தங்கத்தை வந்து நம்ம நாட்டுக்கு வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வரும்போதுட்டு நம்ம நாட்டு கஸ்டம்ஸ் ஆஃபீஸில் வந்து இவ்வளவு தான் எடுத்துகிட்டு வரணும், ஆண்கள் இவ்வளவு எடுத்துகிட்டு வரணும், பெண்கள் இவ்வளவு எடுத்துகிட்டு வரணும்னு ஒரு ரூலே போட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்குது. உங்களோட ஃப்ரெண்டு யாராவது தங்க நகையை வாங்கிட்டு ஊருக்கு போகிறதா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. நம்ம நாட்டுக்கு எவ்வளோ தங்க நகைகள் வாங்கிட்டு போகலான்னு கேட்டீங்கன்னா, இந்தியன் கஸ்டம்ஸ் ஆஃபீஸ் ரூல் படி நீங்கள் ஒரு கிலோ வரைக்கும் வாங்கிட்டு போகலாம். ஆனால் நீங்கள் ஒரு கிலோ வாங்கிட்டு போனீங்கன்னா உங்கள் மேலே கேஸ் ஆகும். அதுவே ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் கம்மியாக நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா டாக்ஸி மட்டும் தான் கட்டணும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் டாக்ஸியை கட்டிட்டு நீங்கள் போயிடலாம். ப்ரோ, வரி இல்லாமல் எவ்வளோ ப்ரோ தங்கம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆண்கள் வந்து இருபது கிராம் தங்கம் வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம். இருபது கிராமுக்கு கீழே வரி கிடையாது. இருபது கிராமுக்கு மேலே கொண்டு போனீங்கன்னா வரி வரும். பெண்கள் நாற்பது கிராம் வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம். நாற்பது கிராமுக்கு கீழே வரி கிடையாது. நாற்பது கிராமுக்கு மேலே வந்து வரி கட்டணும். வரி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, ஆண்களுக்கு வந்துட்டு இருபது இருபது கிராமுக்கு மேலே ஐம்பது கிராம் வரைக்கும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா மூணு சதவீதமும், ஐம்பதுலேருந்து நூறு கிராம் வரைக்கும் கொண்டு போனீங்கன்னா ஆறு சதவீதமும், நூறுக்கு மேலே நீங்கள் கொண்டு போனீங்கன்னா பத்து சதவீதம் ஆண்களுக்கு வரி. பெண்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாற்பதுலேருந்து நூறு கிராம் வரைக்கும் கொண்டு போனீங்கன்னா மூணு சதவீதம், நூறுலேருந்து இரநூறு வரைக்கும் ஆறு சதவீதம், இரநூறுக்கு மேலே வந்து பத்து சதவீதம் வரி கட்டணும். இதோட அப்டேட் எப்போ வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அப்டேட் தான். அது கஸ்டம்ஸ் ஆஃபீஸோட ரூல் தான். இதோட வெப்சைட்டோட லிங்க் வேணா எனக்கு கேளுங்க, நான் அந்த லிங்கை உங்களுக்கு தரேன். மறக்காம நீங்கள் தங்க நகையை வாங்கிட்டு போகிறதா இருந்தீங்கன்னா அதோட பில்லையும் வாங்கிட்டு போங்க. நம்ம நாட்டில் போயிட்டு நீங்கள் அந்த பில்லை காமிச்சிட்டீங்கன்னா கரெக்டாக தான் இவ்வளவு தான் வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதை பார்த்துட்டு உங்களுக்கு விட்டுருவாங்க. நான் இப்போ சொன்னது வந்துட்டு லீகலாக எடுத்துகிட்டு போகிறது தான் சட்டத்தின்படி. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தேவைன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.